இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் A C S Arunkumar Benz media private limited மற்றும் குஷ்பு அவனி சினிமாக்ஸ் பிரைவேட் லிமிடெட் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் Aranmanai 4. இப்படத்திற்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி இசையமைத்துள்ளார். இதில் சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு, கோவை சரளா, விடிவி கணேஷ், சந்தோஷ் பிரதாப் மற்றும் பலர் நடித்துள்ளனர். Aranmanai 4 படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
தமன்னா, பெங்கால் டைகர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த படத்துலையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ராஷி கண்ணா, ஸோ எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ வேறு இந்த செட்டில் வேறு யார்கிட்டயும் நீங்கள் ஷேர் பண்ணாத விஷயங்கள் இருக்கா? அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தாங்களா?
ராஷி நானும் ஆஹ், கண்டிப்பா இது இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் ஆஹ், நமக்கு மெனி மோர் காம்பினேஷன், ஹீரோஸ்க்கு இப்படி காம்பினேஷன் இருக்கும் அந்த மாதிரி. I am hoping இந்த படத்துக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய படங்கள் எடுப்பாங்க, because I think the most important thing is both of us are very secure actors. And uh, ராஷியோட journey நான் பார்த்துருக்கேன், uh, ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு. ஏன்னா இந்த மேடையில வந்து இவ்வளோ தமிழ் பேசுறது, இவ்வளோ அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட ஃபிட்னஸ் பற்றி இருக்கலாம், அவங்களோட uh, பேசுகிற டைலாக்ஸ் பற்றி இருக்கலாம், அந்த மாதிரி டெடிகேஷன் நான் uh, பார்த்ததே இல்லை இந்த recent times.
It, it matches her.
And not even close.
Her that dedication, everything.
Uh, no, no, no.
No.
I think I think she's so much of her own, and um, I get inspired by her. And uh, when we did a film together, appo genuine ஒரு bond form ஆயிடுச்சு. And of course, you know, we're not like chuddy buddies. We don't talk every day. But uh, whenever we meet, uh, ஒரு ரொம்ப fondness, ஒரு comfort, ஒரு ஒரு லேயரே எல்லாமே பேச முடியும், அந்த மாதிரி ஒரு person she is. So um, uh, we don't have any interesting anecdotes from the film, but actually share a very strong bond with Rashi.